Hi friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே நாங்கள் விஷ் பண்ணோம் அப்படின்றது கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஆஃபர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்த மாதிரி பவுடர் ஐட்டம்ஸும் கொடுத்துருக்கோம், ஆயில் ஐட்டம்ஸும் கொடுத்துருக்கோம். நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அதிலே டீட்டெயில் எல்லாமே அனுப்பிச்சிருவோம். ஊரையும் சேர்த்து அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புவோம். நீங்கள் அதர் ஸ்டேட் நார்த் இந்தியா எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5ஆம் தேதி வரைக்கும் இருக்குது, மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மகி பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் என்ன நடக்கின்றது அப்படின்னு போய் பார்க்கறதுக்காக போயிருந்தாரு. பார்த்தப்ப தான் பார்த்தீங்கன்னா இவரும் சேர்ந்து களை எடுக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. எனக்கு வந்து இந்த களை கொத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நம்மளுக்கு சின்ன சின்ன புல்லெல்லாம் இது வளர்ந்துருந்துன்னா அதை பிடுங்கிறதுக்காக ஒரு இது களை கொத்துன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். அதை வச்சு அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா லைனாக நிறைய முளைச்சி கிடக்கும். அதை அப்பப்போ கொத்தி விடலான்னு இருக்கு. அது பெஸ்ட் எக்ஸசைஸ் உண்மையாகவே. அதை செய்யணும்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு செடி, அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு செடி.
ஆமாம், இப்போ செடி ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். என்னன்னாக்கா, நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அந்த வெயிட் லாஸ் போட்டு இதெல்லாம் வறுக்கிறதுக்கு ஒரு சின்ன அடுப்பு ஒன்று வச்சுருக்கோம். ஆக அடுப்பு இருக்குது நம்மள்ட்ட. இது ஒரு சின்ன அடுப்பு ஃபஸ்ட்டு வாங்கினது. ஸோ இதை எடுத்து யூஸ் பண்ணணும்னு சொல்லி அப்பப்போ நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். ரெகுலராக சின்ன சின்ன பொருள்லாம் போட்டு வறுக்கிறதுக்கு. ஆரம்பத்தில் வாங்கின அடுப்புங்கிறதுனால அதை நம்ம விடலை. அப்பப்போ நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி அம்மா வந்து நேற்று யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்து பற்ற வச்சாங்க. திடீர்னு அந்த பைப்பு வந்து வெடிச்சு போச்சு. ஸோ எதுக்கு இது நான் சொல்கிறேன்னாக்கா, வீட்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெளியூர் போயிட்டு வந்தாலோ இல்லை வந்து ரொம்ப நாள் உங்களோட கேஸ் ஸ்டவ் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருந்தாலோ கொஞ்சம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதை வந்து யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா அந்த டியூப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சரியான டியூப் கிடையாது. ஏன்னா டியூப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கோட்டிங் இருக்கும், கம்பி போயிருக்கும். இதில் கம்பி நிறைய இல்லை, சும்மா 4-5 கம்பியை மட்டும் வச்சுட்டு, ஆமாம், குவாலிட்டியான ஒரு பைப்பை குவாலிட்டி இல்லாத பைப்பை போட்டு கம்பியை வந்து உள்ளே வந்து கம்மியாக போட்டு அதை வந்து ஒரு மாதிரி ரொம்ப குவாலிட்டி இல்லாமல் பண்ணியிருக்காங்க.
அதுவும் குவாலிட்டி கம்மியானது தான் போல இருக்கு. அதனால் எங்களுக்கே பயமாக போச்சு. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் கிட்ட வந்து போகிறதுக்கு நான் பயப்படுவேன். சிலிண்டர் மாற்றும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மையக்கிட்ட பார்த்து மையின்ட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். இது வெடிச்சதை பார்த்து எனக்கு இன்னும் பயமாக போச்சு. அதனால் நம்ம வீட்டில் இருந்த அந்த ஆரஞ்சு கலர் ஒயர் அதையே எடுத்துக்கிட்டோம். சரி, அதையே போட்டு நம்ம வந்து அதுக்கான ஒயரே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. எதுக்கு இது மாதிரி கருப்பை போட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம மாற்றிட்டு வந்தால் தான் எங்களுக்கு வேலையே ஒழுங்காக நடக்கும்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நேற்று வந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்தோம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 150 ரூபா தான். அது இன்னும் அங்கே பண்ருட்டி சைட்லாம் போட்டால் அதெல்லாம் வந்து போனீங்கன்னா 50 ரூபா 75 ரூபா வாங்கிக்கலாம். ஏன்னா பலாப்பழம் ஃபேமஸே பண்ருட்டி தான், ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம வெட்டிடுவோம். அதுக்கு முன்னாடி நல்லெண்ணெய் எடுத்துக்குவோம். நல்லெண்ணெய் வந்து எதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலாப்பழம் வெட்டும்போது யூஸ் பண்ணுறோம்னா, பலாப்பழம் வந்து சூடு, அது கூட நல்லெண்ணெய் வந்து நம்ம வந்து எடுத்து சாப்பிட மாட்டோம், ஓகேவா?
நீ
அப்போ கத்தியில் அதில் இதில் நல்லெண்ணெய் கலந்து நம்ம கட் பண்ணும்போது அந்த சூடு அதை காம்பன்சேட் பண்ணிடும்.
ஏன் விளக்கெண்ணெய் இன்னும் கூலிங்க, விளக்கெண்ணெய் கலந்து எடுக்க வேண்டியது தானே?
அதுக்கு பண்ணுவாங்க.
டேய், இதை என்கிட்ட நான் கேட்டேன், ஏன் மச்சான் நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா, மற்ற எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. தெரியலை, அப்பத்துலேருந்து நல்லெண்ணெய் தான் சொன்னார் இவர். அதுக்கு நான் சொன்னேன், ஒரு வேளை பலாப்பழம் சூடு, நல்லெண்ணெய் குளிர்ச்சி, அந்த வகையிலையாவது எண்ணெய் போய் உள்ளே சேரட்டும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாங்களோன்னு. அப்படியே அடிச்சு விட்ற பாரு ஒய்யால.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான், தம்பி, பாப்பா, அபி எல்லாம் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்காக. எனக்கு ஆல்ரெடி பாஸ்போர்ட் இருக்குது.
ஆமாம், பார்க்குறவங்க சொல்கிற நீங்கள் தான் ஆல்ரெடி பாஸ்போர்ட் தானே திண்டு கிடக்குறீங்கன்ட்டு.
இந்த வீட்டு அட்ரஸுக்கு வந்து பாஸ்போர்ட்டை நான் இன்னும் சேஞ்ச் பண்ணல. ஸோ எனக்கு சேஞ்ச் பண்ணிட்டு தம்பி, பாப்பா, அபி எல்லாத்துக்கும் பாஸ்போர்ட் வந்து இன்றைக்கி அப்ளை பண்ணிடலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம் காலையில். இன்னைக்கு ரம்ஜானுங்கிறத சுத்தமாக மறந்துட்டோம் நாங்கள்.
எங்களுக்கும் தெரியலை. அப்புறம் ஃபோன் அடித்து எத்தனை மணிக்குப்பா வர்றேன்னு கேட்டால் இன்னைக்கு ஆஃபீஸ் லீவு அப்படின்ட்டாங்க.
ஸோ நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும்.
சரி இப்போ எடுத்து வைப்போம், எதுக்காவது உபயோகமாகுமே அப்படின்னு சொல்லி.
ஆமாம், சிங்கப்பூர் போகிறதுக்காக.
ஆமாம், என்ன ஆனால் ஈஸியாக வெட்டிட்ட.
என்னப்பா அது காய் ஈஸியாக வெட்டினே இருக்கட்டும். டேய் யாரா யாரு வராங்க?
ஏய் அவன் டவுசரை மட்டும் காட்டுற. என்ன செல்லாம் காயாவா இருக்கு?
ஆமா செல்லம், வெளியில பழுத்துருச்சு, உள்ள காயா இருக்கு செல்லம்.
டேய் தம்பி, நல்லா இல்லைன்னா நான் எப்படிடா ஆசைப்பட்டதை சாப்பிட முடியும்?
ஆஹா, என்னடா அது இவ்வளோ பழமா இருக்கு?
ஆஹா,
என்னடா அது பழுத்து அப்படியே பொங்கிட்டு இருந்துச்சு, வெளில ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு. பார்த்தா வந்து பச்சை காயா இருக்கு உள்ள.
ஐயய்யே கடவுளே,
என்னாச்சு?
கொஞ்சம் கூட டேஸ்ட் இல்லை.
அப்போ என்ன சரியா பழுக்கலை போல இருக்க?
நீ தானே வெட்டலாம் வெட்டலான்னு.
ஏய், அது நல்லா பழுத்து இருந்ததுனால நான் வெட்டலாம்னு சொன்னேன் செல்லம்.
சீ, நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன்,
நேற்று அவர்கிட்ட 50 ரூபாய்க்கு வாங்கியே சாப்பிட்ருக்கலாம். நேற்றுல இருந்து ஆசைப்பட்டு இருந்து
இதில் பலாச்சொலை நிறையா இருக்கு. ஆனால் அதில் நிறையா சொல்ல இருக்குது.
இருந்து என்ன பிரயோஜனம்? இது எப்போ பழுக்கிறது?
ஆனால் இதில் எனக்கு என்ன பிடிக்காத விஷயம்னா ஈ வரும்.
ஈலாம் வந்துட்டு போட்டோம், ஈ வராமல் இருக்குமா? இது சாப்பிட்டு பார்க்குறேன்.
இந்த மாண்டிக்கு ஒன்று கொடு, கையை நீட்டிகிட்டே இருக்கு பாரு.
நல்லா இல்லை சாய், கொஞ்சம் கூட நல்லா இல்லை சாய்.
சரி ஓகே, அப்போ என்ன பண்ணணும்னா இதை மறுபடியும் பழுக்க வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணுவோம். டேய் என்னடா அது தூக்கி வீசுறாங்க.
சரி கசக்குது.
சரி ஓகே, இதை வந்து நம்ம தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் வாங்க. இதை எடுத்து மூடி வச்சிடலாம், பழுத்துரும். ஓகேவா? ஆக மொத்தத்தில் பலாப்பழம் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து வேட்டு, அதை வேட்டு விடலாம் பார்த்தா அது நம்மளை வேட்டு விட்டுருச்சு. அது பழம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியாக வந்து பழுக்கலை, அது காயாக தான் இருக்குது. ஆனால் மேலே வந்து பழுத்து சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே விடுங்க, வேறு ஏதாவது நம்ம பண்ணலாம். ஸோ பலாப்பழம் இல்லைன்னு சொன்னோன்னா ஆளு மருமோ எல்லாம் மூஞ்ச தூக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக போயிட்டாங்க.
அடுத்த பழம் இருக்குது, திராட்சை பழம் இருக்குது.
ஸோ திராட்சையை கொடுத்து இவங்களை காம்பன்சேட் பண்ணிடலாம். ஓகேங்களா?
திராட்சையில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் இருக்கிறத விட இது ரொம்ப இனிப்பாக இருக்கும். அப்போ திராட்சை புதுசாக நீங்கள் வந்து இப்போ தான் ஃபேமிலியை ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, நம்மளுக்கு வாங்க தெரியல அப்படின்னா இப்படி இருக்கிறத விட இப்படி இருக்கிறது வாங்கினா ரொம்ப இனிப்பு சூப்பராக இருக்கும்.
பச்சை பச்சையேர்னு இருக்குல்ல.
இல்லைன்னா சில இது பச்சையாக இருக்கும்போது புளிக்கவும் செய்யும், இனிக்கவும் செய்யும், நம்மளுக்கு தெரியாது.
இன்னொரு விஷயம், நேற்று வந்து ஒரு எப்படி சொல்கிறது, கவுண்டிங்னு சொன்னால் ஒரு அதிக பேர் இல்லை, ஒரு 10-12 சிஸ்டர்ஸ் வந்து நேற்று என்ன பண்ணாங்கனாக்கா, நீங்கள் மசாலா வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சேன்னு சொன்னீங்களே, மசாலா ரேட் சொல்லுங்கள் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னாங்க. பட் அவங்கள்ட்ட நம்ம என்ன சொல்லிட்டோம், இல்லைப்பா நம்ம இப்போதைக்கு வந்து நம்ம அவங்களுக்கு மட்டும் தான் பண்ணி கொடுக்குறோம், நம்ம இங்கே வந்து இன்னும் நம்ம வந்து லோக்கலில் கொடுக்க நம்ம வந்து இன்னும் ஏற்பாடு பண்ணலப்பா.
என்ன விஷயம்னா இப்போ நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புறது வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சார்ஜும் கொஞ்சம் இங்கே கம்பேர் பண்ணும்போது அங்கே அதிகம்.
அவங்க ஆமாம்,
ஆனால் அது அவங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இங்கே வந்து நம்ம கொரியர் சார்ஜோடு சேர்த்து சொல்லும்போது வந்து ஒரு சிலருக்கு அது அதிகமாக தோணலாம். என்ன மல்லி இவ்வளோ தான் விற்கிறாங்க, மிளகா இவ்வளோ தான் விற்கிறாங்க, நீங்கள் என்ன இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்ட்டு.
அதனால வந்து
அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு இங்கே இல்லை, நம்ம மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. சரி அவங்களுக்கு நம்ம பண்ணுறோன்றதை தெரியப்படுத்தணும் அப்படி. மற்றவங்க நம்மளை சங்கடப்படுத்துகிற மாதிரி அதுன்னு கேட்டுட்டா என்ன பண்ணுறது? அதனால்
பட் என்னென்னா நேற்று மட்டும் ஃபாரினர்ஸ் வந்து வெளிநாட்டில் இருக்க ஃபாரினர்னால் நம்ம இங்கேருந்து போய் அங்கே தங்கினவங்க அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு கொடுங்க பரவாயில்ல நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து ஃபாரினுக்கு அனுப்பிச்சி விடுவோம். நம்ம மற்ற ப்ராடக்ட் கூட சேர்த்து நம்மளுடைய இது கலந்த மிளகாத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுவோம் நம்ம. ஓகேங்களா? பட் இங்கே வந்து லோக்கலில் நம்ம அதை இந்தியாவுக்குள்ள, அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுக்குறது நம்ம கொஞ்சம் வந்து யோசிப்போம். ஏன்னா வந்து அபி சொன்ன மாதிரி அந்த கொரியர் சார்ஜ் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் காசு கூட தான் வருது. நம்ம அதுக்காக கொஞ்சம் யோசிச்சு நம்ம பண்ணுவோம், அது வேணும் பண்ணுவோமா வேணாமான்ட்டு இங்கே லோக்கலில்.
ஆமாம்,
ஓகே, இப்போ மாட்டுக்கு போடுற பருத்தியை வாங்கிட்டு வந்து எனக்கு போட்டுக்கிட்டு இருக்கா இங்கே ஒரு ஆள்.
இங்கே பாரு, இது வந்து பருத்தி. இதை வந்து நம்ம நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து நல்லா அரைச்சிட்டு பிழிஞ்சிடணும். திருப்பி தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிட்டு பிழிஞ்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை அடுப்பில் வச்சு லேசாக கொதிக்க வச்சு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, நம்மளுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை வந்து எப்படின்னு சர்ச் பண்ணி கற்றுக்கங்க.
தேங்காய் பால் தேவையில்லை, வெறுமனே அரைச்சி பிடிச்சி குடித்தாலே போதும்.
நான் வந்து இதை எப்படி தெரியுமா, சும்மா இதுலேயே பால் எடுத்து அதை வந்து என்ன பண்ணுவேன்னா அப்படியே வடிகட்டி நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை.
இதை வந்து நான் எதுக்கு மகி கொடுக்க ஆரம்பிச்சேன்னா நரம்புகளுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க, அதனால கொடுக்க ஆரம்பித்தேன். உங்களுக்கு இதை பற்றி வேறு எதுவும் நல்லது தெரிஞ்சால் கூட சொல்லுங்கள். தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி அப்படியே ஊற வச்சுருவோம்.
ஸோ
நான் இதை செய்யும் போது உங்களுக்கு நான் ப்ராப்பரான வீடியோ போடுறேன் எப்படி செய்யுது.
இதில் எடுக்கிற பஞ்சு தான் பெட்டு செய்கிறதுக்கு. தெரியாதவங்களுக்கு மேக்ஸிமம் தெரிய எல்லாருக்கும். பெட்டு தலையணை செய்கிறதுக்கு, பெட்டு தலையணை செய்கிறதுக்கெலாம் போயிடும்.
அப்போ நம்ம ஃப்ரெண்டு பஞ்சு இதுலேருந்து எடுத்தாங்களோ?
அந்த விதையை தான் இங்கே என்ன பண்ணுவாங்க, மாட்டுக்கு வந்து காய்ச்சி ஊற்றுவாங்க. அந்த காலத்தில் இதை வந்து பருத்தி விதையை வந்து ஊற வச்சு அரைச்சி குடிச்சிட்டு போனாங்கனாக்கா கலப்பை எடுத்து வயலில் வேலை பார்க்கும்போது சோர்வே தெரியாது அப்படிங்குவாங்க.
ம். என்னன்னா இதை பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார்கிட்ட இங்கே அவங்க ஊருக்கு சென்னைக்கு வரும்போது நாங்கள் சொல்லி வாங்கின்னு வர சொல்லுவோம். இப்போ ஊருக்கு வந்து ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன்னா. கிட்ட இருக்கும்போது அதோடைய அருமை தெரிய மாட்டேங்குது, தூரமாக இருக்கும்போது ஃபோன் அடித்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறது.
சரி, ஓகே
யாருக்குமே அப்படிதான், நம்மளோட அருமை கூட கிட்ட இருக்கிறவங்களுக்கு தெரியாது, தூரமாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே. அபி வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டோம்.
இது என் மேலே எகிரிட போகுது, அந்த பக்கம் வை. இந்த பொருளெல்லாம் எடுக்க வைக்க எடுக்க வைக்க டப்பிங் இருந்தது.
சாய்தல் கேட்டாங்க, தேடி இருந்தாங்க கொடுத்துட்டு வந்தேன் ரம்ஜானுக்கு.
ஆ ம். ஏ என்னடா சுச்சோ, இதை வச்சு என்ன ஊது ஊதுன்னு ஊதிட்டு கிடப்பிய. பார்த்து முள் வழியாக இருந்து ஏதோ பூச்சி வேலை வாயில் வந்து கடிச்சிட போகுது.
என்ன பாட்டு சொல்லுது?
பாட்டே இல்லைடா அது.
ஏய், இது ஹாலிவுட்டில் ஒரு இது பீத்தாவன் மாதிரி இது ஒன்று உனக்கு தெரியாது, அதெல்லாம்
பீத்தா விட்றியா?
உனக்கு தெரியல இது. அப்புறமா சொல்லி தரேன்.
உனக்காவது தெரியுமா அது என்ன பாட்டுன்னு?
தெரியும். கேண்டில்.
எங்கே செல்லம் மற்ற ஐட்டங்கள்லாம்? இதை நான் பார்த்துக்கிறேன் செல்லம்.
நீ ஏதாவது உள்ள பூச்சி இருக்குன்னு சொன்னியே, அதுக்காக க்ளீன் பண்ண வேண்டியது.
அதுக்கு தாண்டா பயமாக இருக்குது. பக்கத்தில் உட்காந்து நீயே அந்த டப்பாவில் எடுத்து வச்சிரு. மற்றதெல்லாம் எடு, இன்னைக்கு அந்த ரூமை க்ளீன் பண்ணிவிடுவோம்.
பூக்களுக்கு வாசம் சொந்தமடி.
நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே போடும். இதுலேயும் நிறைய ஐட்டம் இருக்குது. இந்த
நிறைய தான் இருக்குது. நான் நினச்சேன் நிறைய பொருட்கள் வாங்கும் போதெல்லாம் நினைப்பேன், சொந்த வீட்டில் இருக்க போனதுக்கப்புறம் யூஸ் பண்ணிடலாம், சொந்த வீட்டில் போய் எடுத்து வைக்கலான்ட்டு. நம்ம எந்த வீட்டுக்கு போனாலும் சரி ஓ உடச்சிட்டியா?
உடனே தான் நீ போங்க.
ஏய், நம்ம எந்த வீட்டுக்கு போனாலும் சரி யூஸ் பண்ண போகிறது அந்த 4 பேருக்கு என்ன பாத்திரம் தேவையோ அதை மட்டும்தான். அப்புறம் இதெல்லாம் தேவையில்லாமல் நான் வாங்கி வச்சு காசை வீணடிச்சிட்டேன் அப்படின்னு என்ன நானே திட்டிக்கிறது.
இந்த இது பவுல் காணுங்க இந்த இருக்கு பாரு.
அது ரெண்டு இருக்குடா மச்சான், அந்த ரெண்டும் கிடச்சிருச்சு. சரி, இதுக்கு சிங்கு கிட்ட தான் இருந்துச்சு.
ஓகே, இது எல்லாத்தையும்
இன்னும் அவன் எல்லாத்தையும் என்ன பண்ண போற?
இந்த பாக்ஸ்
அதான் செல்லம், அதில் அப்படியே ஒன்று ஒன்று அடுக்கி வச்சிருச்சல்ல அப்படியே சேர்ந்தாப்புல.
இது கீழே வீல் இருக்கு. வீல்
அங்கே பாருங்களேன், கீழே வீல் இருக்குது, அழகாக இழுத்துன்னு போகலாம்.
வீல் இருக்கு.
சில எனக்கு ஒரு டவுட்டு, அந்த பெரிய டப்பா தூக்கினுமே அந்த இதில் வை 10 தான் பார்ப்போம்.
இல்லை
இந்த உள்ள ஒரே ஒரு டப்பாவை எடுத்து அதுக்கு நான் பத்தாம் போயிருச்சுன்னா என்னத்த பண்ணுறது? வைக்க முடியுமான்னு பாரு. அது பத்தலையே. அதான் இவங்க கட்டுன கட்டு அப்படி. அன்னைக்கே சொன்னோம்.
அட்டைப்பட்டிலே கிளீன் பண்ணி திருப்பி உள்ள வச்சுருவோம்.
ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயம் இந்த வீட்டில் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேலையை யார் செஞ்சாங்களோ அவங்கள மனசில் அவ்வளோ திட்டு திட்டுவேன். ஏன்னா நம்ம காசு போட்டு ஒரு வீடு கட்டுறதுக்கு என்ன பாடுபடுறோம். அடே உனக்கு விளையாட்டாக கிடக்கு என் ஃபீலிங்ஸ் எல்லாம். அந்த இருக்கு பாருங்க அந்த செவுரு, அது இல்லாத மாதிரி அழகாக இப்படி எல் ஷேப்பில் பண்ணுங்க, ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கண்ணா. அப்படி பண்ணவே முடியாதுன்ட்டாரு. அவங்க டீமில் இருந்தே இன்னொரு கொத்தனார் வந்தார், அவர் திட்டுறாரு, என்னங்க இது இப்படி பண்ணி வச்சுருக்காங்க, இதை இந்த ஐடியாவில் பண்ணலாமே அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி பார்த்துக்கோங்க, வேலை தெரியாமல் நம்மளா இழுத்து விட்டு போயிட்டாங்க.
சரி ஓகே, இப்போ பெரிய வேலை இருக்குது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நான் எடுத்து வைக்கணும்.
நானே ஃபீலிங்கில் கும்மிருட்டி கிடக்குறேன்.
நான் வீடியோ முடிச்சுக்கோ, ஏன்னா இப்போ நான் வீடியோ முடிச்சா தான் மற்ற வேலையை பார்க்க முடியும் நான். ஓகேவா?
ஆமாம், இன்னும் எடுத்து போட்டாச்சா இது? இதை எடுத்து அங்கே வைக்கலன்னா அவ்வளோதான், அந்த வேலை அப்படியே கிடக்கும். இப்போயே முடிக்கணும்.
Okay, bye.
Okay friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye.